ஸ்தேவான் சொன்ன அதே வார்த்தை தான் ஏசாயா அறுபத்தி ஆறுல அதே கேள்விதான். இதான் ஸ்தேவான் அதுல சொல்றார், where then is a house you could build for me and where is a place that I may rest? நான் தங்கக்கூடிய இடம் எங்க? ரெண்டாவது வசனத்துல அதை சொல்றார். அடுத்தது ரெண்டாவது வசனத்துல அவர் சொல்றார், தமிழ்ல யாராவது வாசிக்கலாம். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனை நோக்கி பார்ப்பேன். இதனுடைய காரியங்களை குறித்து அடுத்த செஷன்ல பிரதர் எங்க தங்குவாருங்கிறத சொல்லி சொல்வார். அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கதான் ஆவியானவர் சொல்றார். முதல்ல கேட்ட நம்முடைய செய்தியினுடைய சாரத்தை, அது எவ்வளவு சீரியஸ் ஆனது, சுயமாய் ஒரு காரியத்தை செய்கிறது எவ்வளவு சீரியஸ் ஆனது என்பதை இந்த பகுதியில நான் வாசிக்கும் பொழுது நான் உணர்த்தப்பட்டேன். இந்த இடத்துல மூன்றாவது அதிகாரத்துல அநேக காரியங்களை குறித்து சொல்றார். ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். மூன்றாவது வசனம் அறுபத்தி ஆறு மூன்றுல, He who kills an ox is like one who slays a man. ஒரு மாட்டை பலியிடுகிறவன் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். அதாவது தேவாலயத்துக்கு வந்து ஒரு மாடை தேவனுக்காய் பலியிடுகிறான், ஒரு சாக்ரிஃபைஸ், தேவனுக்காக ஒன்றை செய்யறான். ஆனா அந்த மாடு பலியிடுகிறதை பார்த்து ஆண்டவர் எப்படி தெரியுமா அதை பார்க்கிறாரா? மனுஷ கொலைபாதகன், மனுஷனை கொலை பண்ணுகிறதை போல அதை பார்க்கிறாரு அப்படின்றாரு. He who kills an ox is like the one who slays a man. ஒரு மனுஷனை கொல்லுகிறவன் அவனுக்கு ஒப்பாகத்தான் மாடு பலியிடுகிறவன். அடுத்தது, He who sacrifices a lamb, ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடுகிறவன், ஆடை பலியிடுகிறவன் is the one who breaks the dog's neck. ஆடை பலியிட வந்திருக்கிறான், பலிபீடத்தின் மேல ஆடை வைத்திருக்கிறான். ஆனா தேவன் அந்த ஆட்டை எப்படி திரும்ப பார்க்கிறாரா? நாயை போல பார்க்கிறார். ஆடு தலையை வெட்டப்படுகிற போதை அவர் பார்க்கிறது ஒரு நாயினுடைய தலையை வெட்டுகிறது போல, என் பலிபீடத்தில் எனக்கு அதை தான் பலி கொடுக்குறீங்க. மூன்றாவது, He who offers a grain offering, தானியத்தை பலியிடுகிறவர்கள் ஆண்டவர் அதை எப்படி தெரியுமா பார்க்கிறாரா? அருவருக்கத்தக்கதான பன்னியினுடைய ரத்தத்தை, தன்னுடைய தானியத்தை நிலத்துல விளைந்த முதல் பலனை கொண்டு வந்து பலிபீடத்துல கொடுக்கறத ஆண்டவர் எப்படி பார்க்கிறாரு அப்படின்னா, பன்றியினுடைய ரத்தத்தை பலிபீடத்துல ஊற்றுகிறதுக்கு ஒப்பாய் அவர் பார்க்கிறார். அடுத்தது, he who burns incense, தூபம் காட்டுறவன் is like the one who blesses an idol. ஒரு விக்கிரகத்துக்கு முன்பாக வீழ்ந்து பணிந்து கொள்ளுகிறவனை போன தூபம் காட்டுகிறவர் பார்க்கிறாராம். தேவனுடைய சமூகத்துல விழுந்து நாம் ஜெபிக்கிறோம். சில வேளைகளில் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னுடைய ஜெபம், உன்னுடைய துதிகள் ஸ்தோத்திரங்கள் எல்லாம் எப்படி தெரியுமா இருக்கிறது? அது சுகந்த வர்க்கமா இல்ல. நீ செய்யறதெல்லாம் எனக்கு முன்பாக அல்ல, நீ செய்யற துதி ஸ்தோத்திரங்கள் எல்லாம் நீ ஒரு ஒரு விக்கிரகத்துக்கு முன்பாக வீழ்ந்து பணிகிறது போல இருக்கிறது என் என் கண்களுக்கு. ஏன் அப்படி சொன்னார்? அதைத்தான் கடைசியில அவர் சொல்றார், as they have chosen their own ways. அவங்க தானாய் சுயமாய் அவங்க தனக்குண்டானது தன்னுடைய வழிகளை எல்லாவற்றையும் தன்னுடைய வழியின்படி செய்கிறத அவங்க தெரிந்து கொண்டபடியால், நான் சுயமாய் நான் ஒன்றை செய்ய ஆரம்பிச்சேன் அப்படின்னா என்னுடைய முழு கிறிஸ்தவ வாழ்க்கையும் அது ஒரு பூஜ்ஜியம்தான். நான் செய்கிற பலி, நான் தேவனுக்காக செய்கிற காரியங்கள், தேவனுக்காக நான் கொடுக்கிறது, தேவனுடைய சமூகத்துல நான் வந்து துதிக்கிறது, ஸ்தோத்திரம் பண்றது, நான் ஜெபிக்கிறது, நான் நான் செய்கிறது எல்லாம், என்னுடைய ஊழியங்கள் எல்லாம் தேவனுடைய பார்வையில அது ஒரு ஜீரோ. தேவன் அதை அவ்வளவு அருவருப்பாய் பார்க்கிறார், தானாய் நான் செய்யறது. ஆனா இயேசுனுடைய மகிமை நம்ம இன்னைக்கு கேட்டோம். இயேசுனுடைய மகிமையோ அவர் சுயமாய் எதுவும் செய்யல. அவர் சுயம் ஒரே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காண்பித்து நான் முடிக்கிறேன். யோவான் ஐந்தாம் அதிகாரம். யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல பிதா தேவன் இயேசுவுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தார். ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, He gave him the authority to execute judgment because he is a son of man. அவர் மனுஷகுமாரனா இருக்கிறதுனால பிதாவாகிய தேவன் நியாயம் தீர்க்கிறத அவருக்கு கொடுத்திருந்த அந்த அதிகாரத்தை, நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை இயேசுவுக்கு கொடுத்திருந்தார். எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டாயிற்று, சோ நான் எது வேணாலும் செய்யலாம். அவருக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டாயிற்று. அவருடைய மனுஷகுமாரன், அவர் தேவன் மனுஷகுமாரன். அவர் மனுஷகுமாரன் இருக்கிறதுனால அவருக்கு பிதாவாகிய தேவன் அவரை நம்பி ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டார். நீ யாரையும் நியாயம் தீர்க்கலாம். நமக்கு யாராவது வந்து நம்முடைய ஆபீஸ்லயோ அல்லது சபையில, பிரதர் இதுக்கு ஃபுல் இன்சார்ஜ் நீங்க தான், நீங்க என்ன வேணாலும் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்முடைய மாம்சம் அப்படியே கழிந்து அப்படியே மகிழ்ந்து களிகூறும். ஆ, நமக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்ட பட்டாயிற்று, இனி என்ன வேணாலும் நான் செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனா இயேசு எப்படி தெரியுமா இருந்தார்? அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டாயிற்று.
நியாயம் தீர்க்க அதிகாரம் கொடுக்கப்பட்டாயிற்று. ஆனா அவர் எப்படி தெரியுமா அதிகாரம் தன்னுடைய அந்த அதிகாரத்தை உபயோகப்படுத்தினார், எப்படி திரும்ப நியாயம் தீர்த்தார்? முப்பதாவது வசனத்துல அவர் நியாயம் தீர்க்கிறார். தான் எப்படி மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறேன். இருபத்தி ஏழாவது வசனத்துல அதை சொல்லிட்டு முப்பதாவது வசனத்துல அதை எப்படி செய்கிறாருங்கிறத சொல்றாரு பாருங்களேன். இதுதான் இயேசுனுடைய மகிமை. அவர் சொல்றாரு, I can do nothing on my own initiative. நான் இப்படி நியாயம் தீர்க்கிறத நான் சுயமாய் நான் நானா நான் செய்திட மாட்டேன். எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டாயிற்று, ஆனாலும் நான் அதை நான் சுயமாய் நான் செய்ய போறது இல்லை. I have that authority, but I can do nothing on my own. அவர் சொல்றாரு, as I hear I judge. நான் நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நான் எப்படி அதை அபியாசப்படுத்துறேன், நான் அதை எப்படி செய்யறேன் அப்படின்னா, as I hear, நான் கேட்கிறபடி ஆவியானவர் எனக்கு என்ன சொல்றாரோ, பிதாவாகிய தேவன் எனக்கு என்ன சொல்றாரோ, அவர் சொல்றத நான் கேட்டு அப்புறம் தான் நான் நியாயம் தீர்ப்பேன். அதனாலதான் அவர் தைரியமா சொல்றாரு, my judgment is just. என் நான் நியாயம் தீர்க்கிறது, என் நியாய தீர்ப்பு நீதியா இருக்கிறது. அநேக வேளைகளில் நம்மளுடைய நியாயத்திற்கிற காரியங்கள், மற்றவர்களை நியாயம் தீர்க்கிற காரியங்கள் தவறாகவே நம்ம அநேக வேளையில் நியாயம் தீர்க்கிறோம். காரணம், இந்த இயேசுனுடைய மகிமை அதை நான் பின்பற்றலை, நான் பின்பற்றலை. அவர் as I hear I judge. யாரு சொல்றதை கேட்டு? பிதா சொல்றதை கேட்டு. அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்ட அவரே பிதா தனக்கு என்ன சொல்றாரோ அதன் பிரகாரம் தான் அவர் நியாயம் தீர்க்கிறார். நியாயத்தீர்ப்பு நாளுக்கு முன்பாக எனக்கு நான் மற்றவர்களை நியாயம் தீர்ப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. ஆனா நம்ம எத்தனையோ காரியங்களை நான் சுயமாய் நம்ம நியாயம் தீர்த்துறோம். இவங்க சொல்றதை கேட்டு அவங்க சொல்றதை கேட்டு டக்குன்னு நம்ம நியாயம் தீர்த்துறோம். ஆனா கேட்டது போல தேவன் என்ன சொல்றார், ஆவியானவர் என்ன சொல்றார், as I hear I judge. நான் இதுல சுயமாய் செய்யப்படுறதில்ல, அதுல என்னுடைய சுயசித்தம் ஒண்ணு இருக்குது, அந்த சுயசித்தத்தை நான் செய்ய விரும்பல. அததான் அடுத்த வசனத்துல, அதை அந்த வசனத்துல பின்பகுதியில வச்சு, I do not seek my own will. இந்த ஒரு காரியத்துல ஒரு ஒரு காரியத்தை நான் நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்பாக இதுல என்னுடைய சுயசித்தத்தை நான் செய்ய போறதில்ல, பிதாவே உம்முடைய சித்தம் என்னவோ அதை தான் செய்யணும். The will of him who sent me, என்னை அனுப்பின உம்முடைய சித்தத்தை நான் செய்ய விரும்புகிறேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டு அதன் பிரகாரம் நான் செய்ய விரும்புகிறேன். அந்த நியாய தீர்ப்பின் முடிவுல அவர் ஒரு காரியத்தை நியாயம் தீர்த்தார் அப்படின்னா ஜஸ்ட் நீதியாய் அவர் நியாயம் தீர்க்கிறார். எனக்கு இதுதான் இப்படிதான் தேவனுடைய இயேசுனுடைய மகிமை பார்க்கிறேன். அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தும் அதை எவ்வளவு தேவ பயத்தோடு கூட பயத்தோடு கூட கடைசி ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்கிறேன். தேவ பயம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம், அங்க அவர் சொல்றார். ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பழைய ஏற்பாட்டுல சொன்ன அந்த வார்த்தையை தான் பவுல் இங்கே எழுதுகிறார். I will dwell in them and walk among them. அவர்கள் மத்தியில அவர் வாசம் பண்ணி அவர்களோடு கூட நான் உலாவுவேன். I will dwell in them. ஆண்டவர் சொல்றார் பதினெட்டாவது வசனத்துல, I will be a I will be a father to them. I பதினாறாவது வசனத்துல I will be their God. நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன், அவருடைய என்ன ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் ஜனங்கள், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து ஆண்டவர் இன்னொரு ரிலேஷன்ஷிப்புக்கு நம்மளை கொண்டு போக விரும்புகிறார். பதினெட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், I'll be a father to you. நான் உங்களுக்கு பிதாவாக இருப்பேன், நீங்க என்னுடைய பிள்ளைகளா இருப்பேன், என்னுடைய குமாரர்களும் குமாரத்திகளுமா இருப்பீர்கள். சர்வ வல்லவர் சொல்லுகிறார். தேவன் ஜனங்கள் என்கிற உறவில இருந்து பிதா மகன் பிதா மகள் என்கிற உறவுக்கு வருவதற்கு இடையில ஆண்டவர் ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறார். என்ன வச்சிருக்கிறார்? You came out, அவர்கள் மத்தியில இருந்து நீங்க வெளியில வந்து நீங்கள் தனித்திருங்கள், பிரிந்திருங்கள். And do not touch the unclean. அசுசியானதை அசுத்தமானதை தொடாதிருங்கள். அத சொல்ற, நான் உங்க மத்தியில இருப்பேன். அதை சொல்லிட்டு தான் பவுல் ஏழாவது அதிகாரத்துல முதல் வசனத்துல சொல்றார், இந்த வாக்கு தத்தங்கள்லாம் இருக்கிறபடினால let us cleanse ourselves from all defilement in the flesh and spirit, perfecting holiness in the fear of God. பரிசுத்தமாகுதல கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட, இயேசுவினிடத்துல அந்த பயம் இருந்ததுனால தான் அவர் சுயமாக ஒன்று செல்ல, அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்ட பொழுது கூட பிதாவுக்கு பயப்படுகிற பயம், நான் மனுஷன், நான் தவறாய் நியாயம் தீர்த்திட முடியும், நானாய் கேட்டு நானாய் சுயமாய் செய்தேன் அப்படின்னா நான் நியாயம் தீர்த்துறேன், தவறாய் நியாயம் தீர்த்துருவேன். ஆனா நான் அப்படி செய்ய விரும்பல, பிதாவே நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டு நான் அப்படியே நான் பேச விரும்புகிறேன், நியாயம் தீர்க்க விரும்புகிறேன். இன்னைக்கு நானு அந்த பயத்தோடு கூட தான் நான் என்னை கழுவிக்கொள்ளணும். அசுத்தமானதை நான் தொடாம இருக்கணும். ஐயோ, தேவனுடைய பிரசன்னம் என்னை விட்டு போய்விடுமே, தேவன் என்னை விட்டு போய்விட விடுவாரு, சவுலை விட்டு போனது போல, பரிசுத்த ஆவி அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது போல, சுயமாய் செய்த அந்த மனுஷனிடத்திலிருந்து தேவன், இந்த மனுஷனிடத்தில் தேவன் செய்த அதே காரியத்தை எனக்கும் செய்து விடுவாரே, அவருடைய பிரசன்னம் என்னை விட்டு போய்விடுமே, அவருடைய அபிஷேகம் என்னை விட்டு போய்விடுமே, நான் என்னை கழுவி கொள்ளட்டும் ஆண்டவரே, என்னுடைய மாம்சத்திலும் என்னுடைய ஆவியிலும் இருக்கிறதை நான் கழுவி கொள்ளட்டும். அப்பொழுது தேவன் நம்ம மத்தியில் இருப்பார்.